அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 14/10/2025, அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் புரட்டாசி 28ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அமைச்சு, குறள் 631. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. தெளிவுரை: செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அருஞ்செயலும் சிறப்படையச் செய்பவன் அமைச்சன். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில், கடகச்சந்திரன், சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியன், அதோடு கூட சுக்கிரன், துலாமில் செவ்வாய், அதோடு கூட புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. சூரியனோடு கன்னியில் இருக்கும் விளிம்பு சுக்கிரன், துலாமில் செவ்வாயோடு இருக்கும் புதனோடு பரிவர்த்தனை. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். வாடிக்கையாளர் சந்திப்புகள், மாநாடுகள் அல்லது பயிற்சி போன்ற தொழில்முறை நோக்கங்களுக்காக நீங்கள் செல்வது தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலில் மேன்மையும் கிடைக்கும். அப்பா வழியில் தொழில் மூலதன உதவி கிடைக்கும். இன்று கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். கலைகளின் தாக்கம், தனிப்பட்ட அனுபவங்கள், கலைக்கு உதவும் குடும்ப பின்னணி மற்றும் குறிப்பிட்ட கலை வடிவத்தின் மீது உள்ள ஈர்ப்பு, இப்படியாக கலைகள் மீது அதிக நாட்டம் ஏற்படும். நடனம், நாட்டியம், சங்கீதம் கற்றுக்கொள்ள சரியான குருவை தேர்ந்தெடுப்பீர்கள் என்று. வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். வாழ்க்கையில் புதிய நபர்களை சந்திப்பது மற்றும் புதிய உறவுகளை உருவாக்குவது மாதிரியாக புதிய தொடர்புகள் உண்டாகும் என்று. நெடுநாட்களாக வராத பணம் வந்து சேரும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் பாகங்கள் திடீரென பழுதாகி என்று மாற்ற வேண்டி வரும். குழந்தை பிறப்பு தாமதம், அதற்கான மருத்துவ சிகிச்சை எடுக்க முடிவு எடுப்பீர்கள் என்று. எந்த வேலை எவ்வளவு வேலை கொடுத்தாலும் திறம்படச் செய்யும் உங்களுக்கு இன்று வேலைப்பளு நிறையவே இருக்கும். சரியான நேரத்திற்கு உணவு கூட எடுக்க முடியாமல் போகும் என்று. மத்திய அரசு வேலைகளுக்கான UPSC மற்றும் SSC போன்ற தேர்வுகளில் மாணவர்களின் முயற்சி சிறப்பாக இருக்கும். திறன் தேர்வு மற்றும் நுழைவுத் தேர்வுகளுக்கான பயிற்சிகள் பற்றியும் தெரிந்து கொள்வார்கள் என்று. கனரக வாகனங்களான லாரி, டிராக்டர், போர்வெல் போன்ற வாகனங்களுக்கு நல்ல ஒப்பந்தம் கிடைக்க மேலும் வருமானம் வரும் என்று.
கடல்சார் உணவு வகைகள் வியாபாரம் மற்றும் ஏற்றுமதி சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு நன்றாகவே இருக்கும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், ஈரல் வீக்கம் மற்றும் குறைகள், கொப்புளம், காதுவலி, அமோனியா குறையால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மாறன், ஜெயா, வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், ஸ்ரீ கோபால், லதா, கலை, காவ்யா, லக்ஷ்மி, ராதா, மலர், தங்கம் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் பூசணிக்காய், முருங்கை, கருணைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், கீரை, சுண்டல், காளான், பன்னீர், தேன், சீரகம், புதினா இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, வெள்ளை, சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.